ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரைமணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டொமேட்டோ வச்சு ஒரு செம்மையான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க, அது என்ன ரெசிபின்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அஞ்சு தக்காளியை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து ஓரளவு பொடுசாலாம் வேணாம், ஒரு நாலு பீஸாகவே கட் பண்ணிக்கிறோம். இல்லை நாலு இல்லை எட்டு பீஸாக ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் பாதியை வெட்டி அதை நாலாக வெட்டிடுங்க. அது மாதிரி ஒரு ஒரு தக்காளி எட்டு எட்டு பீஸாக வெட்டி வச்சு நம்ம வந்து இதை கல்லை போட்டு நல்லா வதக்க போகிறோம். ஓகே, நம்ம தக்காளி எல்லாத்தையும் நான் ஒரு அஞ்சு தக்காளி எல்லாத்தையுமே வெட்டியாச்சு. இப்போ வந்து இதை நல்லா கல்லை போட்டு நல்லா சுண்டை வதக்கிடுவோம்.
ஆ போடுங்க. வாயை திறக்கவே முடியல.
தக்காளிக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஆ ஊத்துறேன்.
தக்காளி வந்து நல்லா வதங்க விடணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்க அப்படின்னா தோசை தாங்க, tomato dosa. இது வந்து நம்ம tomato dosa வந்து சும்மா நம்ம தக்காளியை வெட்டி மேலே வச்சு நம்ம போட்டிருக்கோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளியை நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளியை வந்து மிக்சிலையும் மாவோடு சேர்த்து ஃபுல்லாக அரைச்சி அப்படியே தோசையை ஊற்ற போகிறோம். ஓகே, தக்காளி வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமும் நல்லா வேக வச்சுட்டு நம்ம ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வின்டர் சீசன்னால் கொஞ்சம் ரொம்ப ச சளி பிடிச்சிக்கிச்சா, அதனால் கொஞ்சம் தொண்டை வந்து நல்லா கட்டிக்கிடுச்சு. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம மிக்சியில் எடுத்து போட்டு ரெண்டு கப் மாவு ஊற்றி உப்பு லைட்டாக போட்டுட்டு எண்ணெய் லேசாக ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம்.
ஓகே, அரைச்சி ரெடி பண்ணி வச்ச மாவை தக்காளி மாவு தக்காளி தோசைக்கான மாவை எடுத்து வச்சாச்சு. இப்போ கல்லில் வந்து நல்லா மாவை தொளிச்சிக்கிடுவோம். ஏன்னா நம்ம தோசை இழுக்கும் போது இந்த பிறண்டுட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி வராமல் இருக்கிறக்காண்டி மாவை தொளிச்சிட்டு நம்ம தோசையை போடலாம். ஊத் இப்படி கல்லை ஊற்றணும், அந்த அந்த ஆவி வரும் பார்த்தீங்களா, ஸ்டீம் வந்து சூப்பரான வாசம் இருக்குது. அந்த தக்காளி வாசம் அப்படி அடிக்குது. ஓகே, நம்ம எடுத்து வச்ச மாவில் வந்து ஒரு நாலரை தோசை அவ்வளோதான் சுட முடியும். மிச்சம் இருந்த மாவை சின்ன குட்டி தோசையாக நடுவில் ஊற்றி விட்டாச்சு. ஓகே, தக்காளி தோசை வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. வாசமும் செம்மையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே ஒன்று நிறையா வெஜிடபிள்ஸ் அதில் வந்து நிறையா இந்த மாதிரி தோசையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம சாப்பிடாத, அதாவது வெஜிடபிள்ஸ் சரியாக சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி மாவோடு சேர்த்து அரைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, எல்லா தோசையும் நல்லா சுற்றி எடுத்து விட்டுட்டு திருப்பி போட ஆரம்பிச்சிடலாம். ஓகே, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடலாம்.
சாப்பிடலாமா? ரெடியா? ஓகே. தக்காளி கொஞ்சம் புளிப்பா இருக்கு லேசா. சூப்பராக இருக்குது தோசை.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.